அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி, இப்போ தான் நம்ம சேனலை முதன் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வரும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரத சப்தமிங்க. ரத சப்தமி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய அதிசக்தி வாய்ந்த நாள் அப்படின்னே சொல்லலாம். இந்த நாளில் நம்ம ஏழு எருக்க இலைய தலையில் வச்சுட்டு குளிக்கும்போது நம்ம ஏழு ஏழு ஜென்மத்திலையும் செஞ்சோம் இல்லையா, அந்த பாவங்கள் எல்லாமே போகும்னு சொல்லுவாங்க. அது எப்படி செய்யணுங்கிறது குறித்து நேற்று இரவே ஒரு வீடியோ வந்து போட்டிருக்கேன். இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்கன்னா பார்த்து அதன்படி செய்யுங்க. மேலும் நீங்கள் இருக்கிற ஊரில் எருக்க இலை கிடைக்கல அப்படிங்கிற பட்சத்தில் வேற ஒரு பொருளை பயன்படுத்த சொல்லியிருந்தேன். அதையும் நீங்கள் அந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இன்றைய பதிவு மிக மிக முக்கிய பதிவு அப்படின்னே வந்து சொல்லலாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நிறைஞ்ச வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமை அப்படின்னாவே மகாலட்சுமி பூஜை செய்ய ஒரு ஏற்ற நாளாகவே கருதப்படுது. அதுவும் பார்த்தீங்கன்னா இது மாசி மாதத்தில் வரக்கூடிய முதல் வெள்ளிக்கிழமை, அதுவும் வளர்பிறை வெள்ளிக்கிழமை. இப்போ நம்ம சேனலை ரெகுலராக பார்க்குறவங்களுக்கெல்லாம் தெரியும், ஒவ்வொரு கிழமைக்கும் திதிகளுக்கும் உண்டான வழிபாடு பரிகாரங்கள் குறித்து நான் தொடர்ச்சியாக வந்து கொடுத்துட்ருக்கேன். அந்த வகையில் பார்க்கும்போது இந்த வெள்ளிக்கிழமை பரிகாரம்னு சொல்லி நிறைய வந்து போட்டிருப்பேன். அதில் சிலதெல்லாம் பார்த்தீங்கன்னா வளர்பிறை வெள்ளிக்கிழமை தான் செய்யணும், சிலதெல்லாம் வந்து வெள்ளிக்கிழமை அப்படின்னு இருந்தாவே போதும் அப்படின்னு எல்லாம் சொல்லியிருப்பேன். நீங்கள் அதில் ஏதாவது ஒரு பரிகாரத்தை கூட நீங்கள் இன்னைக்கு தாராளமாக செய்யலாம், நல்ல பலன் வந்து கிடைக்கும். இருந்தாலும் இன்னைக்கு நம்ம ஏற்றக்கூடிய ஒரு சிறப்பான தீபத்தை பற்றி நான் சொல்லியே ஆகணும். ஏன்னா இந்த நாள் பார்த்தீங்கன்னா அவ்வளவு அதிசக்தி வாய்ந்த நாள் அப்படின்னே சொல்லலாம். என்னென்ன சிறப்புகள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல இன்னைக்கு வெள்ளிக்கிழமையாக இருக்குது, அதுவும் வளர்பிறை வெள்ளிக்கிழமையாக இருக்குது. மேலும் இன்று சப்தமி திதி வந்து இருக்குது. நீங்கள் காலையில் தீபம் ஏற்ற மாதிரி இருந்ததுன்னா இந்த இந்த நேரத்தில் வந்து நீங்கள் பண்ணுங்க. ஒருவேளை மாலை தான் எங்களுக்கு ஏற்றுவது வழக்கம், அதுவும் மற்ற நாட்களில் ஏற்றலைனாலும் நாங்கள் வந்துட்டு வெள்ளிக்கிழமை நாள்னா கண்டிப்பாக வந்து பூஜை அறையில் விளக்கேற்றுவோம் அப்படிங்கிறவங்கெல்லாம் மாலை ஆறு மணிக்கு மேலே நான் சொல்கிறத வந்து நீங்கள் செய்யுங்க. ஏன் அப்படி சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு மதியம் மூணு மணிக்கு மேலேயே அஷ்டமி திதி வந்து வந்துடுது. அதுவும் இது வளர்பிறை அஷ்டமி. இப்போ அஷ்டமி திதி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி தாயாருக்கு மிக மிக உகந்த நாளாகவே கருதப்படுது. அதாவது லக்ஷ்மி பார்க்கும்போது அஷ்டலக்ஷ்மிகள் இருப்பாங்க, அதாவது எட்டு லக்ஷ்மிகள் இருப்பாங்க. அவங்களுடைய பெயரெல்லாம் வேணா நான் உங்களுக்கு ஸ்க்ரீனில் அப்படியே கொடுக்குறேன். நீங்கள் வழிபாடு செய்யும் போது அந்த பெயர்களை சொல்லிட்டு கூட நீங்கள் வழிபாடு செய்யலாம். ஒரு லக்ஷ்மியோட அருள் கிடைச்சாவே நம்மளுக்கு வாழ்க்கையில நல்ல நல்ல மாற்றங்கள் உண்டாகும். அப்படிங்கும்போது எட்டு லக்ஷ்மிகளின் அருளும் நமக்கு ஒரு சேர கிடைக்க போகுது. சாதாரணமாக அஷ்டமி திதியில நம்ம இது போல வழிபாடு செஞ்சாலே நல்ல பலன் கிடைக்கும். அப்படிங்கும்போது இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை நாள்லயே வருது, அதுவும் மாதத்தின் முதல் வெள்ளிக்கிழமை, அதுவும் வளர்பிறை வெள்ளிக்கிழமை. இன்னைக்கு நமக்கு கிருத்திகை நட்சத்திரமும் இருக்கு. இத்தனையும் சேர்ந்து சிறப்பான ஒரு நாளாக நமக்கு அமைஞ்சிருக்கு. கிருத்திகை நட்சத்திரம் அப்படிங்கிறது முருகப்பெருமானுக்கு உகந்த நட்சத்திரம். எப்படி செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமானுக்கு உகந்ததுன்னு சொல்றோமோ அதே போல வெள்ளிக்கிழமையும் வந்து சொல்லுவாங்க. இப்போ இந்த நாளினுடைய சிறப்பு எல்லாமே நீங்கள் வந்து இப்போ தெரிஞ்சுக்கிட்டீங்களா?
அதனால் நீங்கள் இந்த தீபத்தை ஏற்றுங்க, அற்புதமான பலன் கிடைக்கும். இந்த தீபம் ஏற்றுவதனால என்னென்ன பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு மகாலட்சுமி தாயாரின் பரிபூர்ண அருள் கிடைக்கும். மகாலட்சுமி தாயாருடைய பார்வை பட்டுச்சுனாவே நமக்கு வற்றாத செல்வம் வந்து பெருக ஆரம்பிச்சிரும். வீண் விரயம் ஏற்படாது, பணத்தடை ஏற்படாது, பணம் பல மடங்கும் பெருகி வந்துட்டு இருக்கும். மேலும் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமைய நம்ம என்னன்னு சொல்லுவோம், சுக்கிரவாரம் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது சுக்கிர பகவானுக்கு உகந்த நாள் அப்படின்னு சொல்லுவோம். சுக்கிர பகவானுடைய அருள் இருந்துச்சுனாவே நம்ம வாழ்க்கையில எல்லா வளங்களையும் பெற முடியும். சுகபோக வாழ்வு அள்ளித்தருவர் சுக்கிர பகவான். சுக்கிர பகவானின் அதிதேவதை தான் பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி தாயார். இப்போ இத்தனை சிறப்பு இருக்கு இல்லையா? அத்தனை பேரும் சேர்ந்து நமக்கு என்ன பண்ண போறாங்கன்னா வற்றாத செல்வத்தை வாரி வழங்குவாங்க. நான் சொல்ற இந்த ஒரு தீபத்தை நீங்க ஏற்றுனீங்க அப்படின்னாவே போதும், அருமையான பலன் கிடைக்கும். இது பூஜை சம்பந்தப்பட்ட விஷயம் அப்படிங்கிறதுனால கட்டாயம் சுத்தமாக இருக்கக்கூடிய பெண்கள் மட்டும்தான் செய்யணும். மாதவிடாய் சமயத்துல இருந்தீங்கன்னா செய்யாதீங்க. ஆண்கள் தீபம் ஏற்றலாமான்னா தாராளமாக ஏற்றலாம். ஏன்னா உங்களுக்கும் பணம் வேணும் இல்லையா, அதனால நீங்கள் தாராளமாக வந்து ஏற்றலாம். பெண்கள் மாதவிடாயான ஐந்தாவது நாளாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் தலைக்கு குளிச்சுட்டு அதன் பிறகு வந்து இந்த பூஜையை தாராளமாக செய்யலாம். மேலும் இன்னைக்கு அசைவம் செஞ்சிருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்கன்னா இந்த தீபத்தை வந்து நீங்கள் ஏற்ற வேண்டாம். சரி, அது என்ன தீபம், எத்தனை மணிக்கு ஏற்றணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது சுக்கிர ஓரை நேரத்தில் ஏற்றுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. வெள்ளிக்கிழமை நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னாவே காலையில் ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு ரெண்டு, இரவு எட்டு டு ஒன்பது, இந்த மூன்று நேரம் தான் பார்த்தீங்கன்னா சுக்கிர ஓரை நேரமாக வரும். பொதுவாகவே இந்த நாளில் நான் எப்போவுமே கல்லுப்பு வந்து உங்களை வாங்கிட்டு வர சொல்லுவேன். அதுவும் சுக்கிர நேரத்தில் வாங்கினீங்க அப்படின்னு இன்னும் அற்புதமான பலன் கிடைக்கும். இல்லைனாலும் வெள்ளிக்கிழமை முடிவதற்குள்ளே நீங்கள் கல்லுப்பு வாங்கிட்டு வந்து வீட்டில் வைக்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ நான் சொன்னதில் இந்த சுக்கிர ஓரை நேரத்தை நீங்கள் பயன்படுத்தி தீபம் ஏற்றும் போது உங்களுக்கு அற்புதமான பலன் கிடைக்கும். மாலை ஆறு மணியிலிருந்து இரவு ஒன்பது மணிக்குள்ளே எப்போ வேணாலும் நீங்கள் இந்த தீபத்தை ஏற்றலாம். குறிப்பாக சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா இரவு எட்டு டு ஒன்பது மணிக்கு ஏற்றும் போது அற்புதமான பலன்கள் கிடைக்கும். ஏன்னா எட்டு டு ஒன்பதுங்கிறது பார்த்தீங்கன்னா நமக்கு சுக்கிர ஓரை நேரமாக இருக்குது, அஷ்டமி திதியும் அந்த நேரத்தில் இருக்குது. அதனால அற்புதமான பலன்கள் கிடைக்கும். சரி, இதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல நீங்கள் பூஜை அறையில் ஒரு தட்டு பயன்படுத்துவீங்க இல்லையா தீபம் ஏற்றுவதற்குன்ட்டு, அந்த தட்டு எடுத்து நல்லா சுத்தம் பண்ணி வச்சுக்கோங்க. இன்றைக்கி வெள்ளிக்கிழமையாக இருக்கிறதுனால நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நேற்றே எல்லாமே பூஜை பொருட்களை தூய்மைப்படுத்தி வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி இருந்தீங்கன்னா நீங்கள் அதை எடுத்துட்டு நல்லா தொடச்சிட்டு அஞ்சு அப்படிங்கிற எண்ணிக்கையில் மஞ்சள் குங்குமம் வந்து இட்டுக்கோங்க. பூக்கள் இருந்துச்சு அப்படின்னா அந்த பூக்களால் வந்து அந்த தட்டை வந்து நல்லா அலங்காரம் படுத்திக்கோங்க. அடுத்து நமக்கு தேவையான பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கைப்பிடி அளவு வெள்ளை மொச்சை பயிறு. இந்த மொச்சை பயிறு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இது சுக்கிர பகவானுக்கு உரிய தானியமாக கருதப்படுது. மேலும் வெள்ளிக்கிழமை எப்படி கல்லுப்பு வாங்குங்க கல்லுப்பு வாங்குங்கன்னு நான் சொல்லிட்டு இருக்கேன், அதே போல் கல்லுப்பு மாதிரியே நம்ம வாங்க வேண்டிய பொருள்னு பார்க்கும்போது இந்த வெள்ளை மொச்சை பயிறு. இது வரைக்கும் வாங்கி பழக்கம் இல்லை அப்படின்னாலும் இனிமேல் வந்துட்டு நீங்கள் வெள்ளிக்கிழமை நாளாக பார்த்து இந்த வெள்ளை மொச்சை பயிறு வந்து வாங்குங்க. இப்போவே இந்த வீடியோ பார்த்துட்டீங்க இல்லையா, இது வரைக்கும் உங்கள் வீட்டில் அந்த பயிர் இல்லை அப்படின்னாலும் நீங்கள் போயிட்டு இன்னைக்கு கடையில் வாங்கிட்டு வந்துடுங்க. இரவு எட்டு டு ஒன்பது மணிக்குள்ளே வாங்கிட்டு வந்துடுங்க.
இது ஒரு கைப்பிடி அளவு எடுத்து அந்த தட்டில் வந்துட்டு நீங்கள் போட்டுக்கோங்க. அதன் பிறகு உங்கள் வீட்டில் இருக்கிற ஏதாவது ஒரு அகல் விளக்கு வந்து எடுத்துக்கோங்க. அந்த அகல் விளக்கு நீங்கள் கார்த்திகை தீபத்துக்கு பயன்படுத்தின அகல் விளக்காக இருந்தாலும் பரவாயில்ல, இல்லை ரெகுலராக வந்துட்டு வீட்டில் அகல் விளக்குன்னு ஒன்று ஏற்றி வைக்கிற பழக்கம் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அந்த விளக்கையே எடுத்துக்கலாம். அதையும் வந்து நல்லா தொடச்சி சுத்தம் பண்ணிட்டு மஞ்சள் குங்குமம் இட்டுக்கோங்க. கட்டாயம் வந்து நெய் ஊற்றுங்க. நெய் ஊற்றுவது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலனை கொடுக்கும். சாதாரணமாகவே வீட்டில் நெய் தீபம் ஏற்றும் போது மகாலட்சுமி கடாட்சம் பெருகும்னு சொல்லுவாங்க. அதனால் நீங்கள் மற்ற நாட்களில் ஊற்றலை அப்படின்னாலும் இந்த செவ்வாய் வெள்ளி இந்த ரெண்டு நாள்லேயும் மகாலட்சுமி தாயாரை மனதில் நினச்சிட்டு இந்த நெய் தீபம் வந்து ஏற்றுங்க. அற்புதமான பலன் கிடைக்கும். இந்த தீபம் ஏற்றுனீங்கனாவே நல்ல பணவரவு உண்டாகும். அப்படிங்கும்போது நீங்கள் இப்போ இந்த மொச்சை பயிரையும் பயன்படுத்தி ஏற்ற போகிறீங்க. அப்படி இருக்கும்போது எவ்வளவு பெரிய பலன் உங்களுக்கு கிடைக்க போகுதுன்னு நீங்களே வந்து கற்பனை பண்ணி பாருங்க. இந்த அகல் தீபத்தை நீங்கள் ஏற்றி வச்சு அந்த மொச்சை பயிரின் மீது வச்சுட்டு மகாலட்சுமி தாயார் படம் இருந்தது அப்படின்னா நீங்கள் அங்கே கூட இந்த தீபத்தை வைக்கலாம். சுக்கிர பகவான் படம் வந்து யாரும் வீட்டில் அந்த அளவுக்கு வச்சுட்டு இருக்கிறது இல்லை, பரவாயில்ல. நீங்கள் மகாலட்சுமி தாயாரை படத்தில் பார்த்து வழிபாடு செய்வீங்க இல்லையா, அந்த சமயத்தில் மனதிற்குள்ளேயே வந்து சுக்கிர பகவானை நீங்கள் நினச்சி வழிபாடு செஞ்சுக்கலாம். எங்களுக்கு பண தேவை இவ்வளவு இருக்குது, பணம் வந்து பெருகிட்டே இருக்கணும், வீண் வரையும் ஆகக்கூடாது, வற்றாத செல்வம் ஊற்றெடுக்கணும், இந்த பிரபஞ்சத்தில் எங்கிருந்தெல்லாம் பணம் எங்களுக்கு வரணும்னு இருக்கோ எல்லா வகையிலேருந்தும் வரணும், சம்பள உயர்வு கிடைக்கணும், இன்க்ரிமெண்ட் கிடைக்கணும் அப்படின்ட்டு பணம் சம்பந்தப்பட்ட நேர்மறையான எண்ணங்களை நீங்கள் முன் வச்சு மகாலட்சுமி தாயாரிடமும் சுக்கிர பகவானிடமும் மனதார வந்து பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. மேலும் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கிருத்திகை நட்சத்திரம் இருக்கிறதுனால முருகப்பெருமானையும் வழிபாடு பண்ணிக்கோங்க. காலையிலேயே நீங்கள் வந்து இந்த பாவத்தை போக்கக்கூடிய ரத சப்தமி வழிபாடு செஞ்சிருப்பீங்க இல்லையா, அதனால் இனிமேல் நீங்கள் செய்யற எல்லா பரிகாரத்துலேயும் நிச்சயம் வந்து உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். ஏன்னா நீங்கள் காலையில் செஞ்ச அந்த முறையின் போதே உங்களுடைய பாவங்கள் கர்ம வினைகள் எல்லாமே வந்து குறைஞ்சிருக்கும். அதனால் நீங்கள் இப்போ செய்கிற இந்த மகாலட்சுமி பூஜையானது உங்களுக்கு வெற்றியை மட்டுமே தேடித்தரும். சரி, அதன் பிறகு குங்குமத்தால் அர்ச்சனை செய்ய விரும்புனீங்க அப்படின்னா மகாலட்சுமியை போற்றின்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்லலாம். இல்லை அஷ்டலட்சுமி பெயர்கள் வந்து நான் ஸ்க்ரீனில் கொடுத்தேன் இல்லையா, அதை பார்த்து கூட நீங்கள் அஷ்டலட்சுமிகளின் பெயரை சொல்லி நீங்கள் அர்ச்சனை வந்து செஞ்சுக்கலாம். அதன் பிறகு ஊதுபத்தி கா சாம்பிராணி எல்லாமே வந்து காட்டிக்கோங்க. கற்பூரம் காட்டி பூஜையை வந்து நிறைவு செஞ்சுக்கோங்க. நிவேதனம் வைக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா ஏதேனும் ஒரு இனிப்பு பொருள் வந்து வைங்க. டைமண்ட் கற்கண்டு கூட நீங்கள் வச்சு வழிபாடு செய்யலாம். மேலும் அந்த டைமண்ட் கற்கண்டில் ஒன்று தூக்கி நீங்கள் அந்த எரியிற அந்த நெய் தீபத்துக்குள்ளர போட்டீங்க அப்படின்னாலும் நல்ல பலன் வந்து கிடைக்கும். அதையும் கூட நீங்கள் முயற்சி பண்ணுங்கள். ஏன்னா நம்ம சின்ன சின்ன விஷயத்தை அதிகப்படுத்திட்டே போகும்போது நமக்கு உண்டான பலன்கள் வந்து அதிகமாக கிடைக்கும், விரைவாக வந்து கிடைக்கும். அவ்வளவுதான். அதன் பிறகு நீங்கள் வழிபாடு செஞ்ச பிறகு இந்த தீபம் வந்து எண்ணெயெல்லாம் தீரும் இல்லையா, அந்த சமயத்தில் நீங்களே பூக்களோட காம்பை வச்சு குளிர வச்சுருங்க. அதன் பிறகு அந்த விளக்கை எடுத்து வச்சுட்டு இந்த கைப்பிடி அளவு வெள்ளை மொச்சை பயிர் இருக்குது இல்லையா, அது வந்து உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் பசுமாடு வந்துச்சு அப்படின்னா அந்த பசுமாட்டிற்கு வந்து நீங்கள் கொடுங்க. இப்படி கைப்பிடி அளவு எப்படிங்க கொடுக்கறது அப்படின்னு நினச்சிங்கன்னா அதை அரிசி களையும் தண்ணீரோடு சேர்த்து நீங்கள் பசுமாட்டுக்கு கொடுக்கலாம். பசுமாடு எங்கள் வீட்டு பக்கம் வராது அப்படின்னு நினைக்கிறவங்க பறவைகளுக்கு உணவாக வந்து கொடுங்க.
இல்லைன்னா இதை வந்து ஒன்றா ரெண்டாக வந்து மிக்சர் ஜாரில் போட்டு நல்லா அரைச்சிட்டு கொர கொரப்பாக பண்ணிவிட்டு அதன் ம உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் எறும்புகள் அதிகமாக வரக்கூடிய இடத்துலையோ இல்லை மணற்பாங்கான இடத்துலையோ வந்துட்டு இதை நீங்கள் அப்படியே தூவி விட்டுருங்க. அந்த எறும்புகள் சாப்பிடும் போதும் உங்களுடைய மிச்ச மீதி கர்ம வினைகளும் வந்து குறையும். எப்பவுமே எந்த ஒரு பூஜையும் வழிபாடும் நம்ம சில தான தர்மங்கள் செஞ்சு முடிக்கும் போது தான் நல்ல பலன் வந்து கிடைக்கும். அதனால தான் நம்ம சேனலில் அதிகமாக வந்து அதை வலியுறுத்துறது. இப்போ இது போல் மொச்சைப்பயிறு தானத்தையும் நீங்கள் வெள்ளிக்கிழமையே செய்யறது அற்புதமான பலனை வந்து கொடுக்கும். ஒருவேளை இந்த வெள்ளிக்கிழமை எங்களால் இந்த தீபத்தை ஏற்ற முடியாது அப்படின்னு நினைக்கிற பெண்கள் நீங்கள் அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை ஏற்றலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மற்றவங்களோட பகிர்ந்துக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.